வானில் போகும் பறவைகளாய் நீயும் நானும் பிரிந்திடலாம் உலக.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்களும் ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கோம். இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, இன்றைக்கி வந்து தமிழ் வருஷ பிறப்புங்க. அதேமாதிரி உங்களுக்கும் சொல்லிக்கிறேன், தமிழ் வருஷ பிறப்பு நல்வாழ்த்துக்கள். இன்றைக்கி வந்து நான் என்னென்ன பண்ணேன்னு சொல்லிட்டு தான், அதாவது மதியம் வரையும் டே வரையும் மறந்துட்டேங்க வீடியோ எடுக்கிறதுக்கு. ஆனால் காலையிலையும் ஈவினிங் மட்டும் நான் எங்கே போனேன், என்னென்ன வாங்கினேன்றது மட்டும் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன். வாங்க எங்கள் கூட சேர்ந்து நீங்களும் வீடியோக்குள்ளே போகலாம்.
ரஸ்தாளி ரஸ்தாளி ரஸ்தாளி.
காலையில் வந்து மார்க்கெட் போயிருந்தேங்க, உழவர் சந்தைக்கு தான். காயெலாம் வாங்கிக்கணும் வந்துட்டு வீட்டில் வந்து வடை பாயாசம்லாம் செஞ்சு சாப்பிட்டு முடிச்சுட்டு கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு நெக்ஸ்ட்டு வந்து எங்கே போகணுன்னு பார்த்தீங்கன்னாக்கா செடி வாங்கலாம்னு சொல்லிட்டு தாங்க. இன்றைக்கி ஒரு ஞாபகார்த்தமாக இருக்கட்டுமே அப்படின்ட்டுன்னு நான் வந்து செடி கடைக்கு போயிருக்கேன். ஏன்னா நான் வாங்கினேன்னு சொல்லிட்டு பாருங்கள், விதையும் வந்து வாங்கினேன். ஒரு 4 பேக்கெட் வாங்கினேன். கத்திரிக்காய் விதை, அப்புறமா வந்து வெண்டைக்காய், பீர்க்கங்காய், அதுக்கப்புறம் சுரக்காய் வாங்கினேன்னு நினைக்கிறேங்க. இதை வாங்கிக்கின்னு நெக்ஸ்ட்டு வந்து புது ஸ்டாக் எதுவும் வரல, பார்த்தாக்கா எல்லாமே காலி ஆகிட்டு இருந்துச்சுங்க. அதனால் வந்து சரி இந்த பூச்செடி பக்கம் நான் போகலை. வெத்தலை எங்கள் வீட்டுக்காரர் வந்து சொல்லியிருந்தாங்க வெத்தலை செடி வாங்கி வைக்கணும் அப்படின்ட்டுன்னு. ஏற்கனவே வந்து நான் வெத்தலை செடி வாங்கி வச்சேன், அது வந்து வரல. மணி பிளான்ட்டு மட்டும் வந்துச்சு, வெத்தலை செடி வரல. அதனால் சரி ஏதாவது ஒன்று இப்போதைக்கு என்ன ஞாபகார்த்தமாக வாங்கின்னு போகலாமேன்னு சொல்லிட்டு வெத்தலை செடி மட்டும் ஒன்றே ஒன்று வாங்கினேங்க. அதோட ரேட் என்னன்னு பார்த்தீங்கன்னா 30 ரூபா தான். இங்கே பாருங்கள், அது மற்றவங்க வீட்டிலேருந்து நம்ம ஒரு காம்பு வந்து பிச்சு எடுத்துன்னு வந்தாவே வந்துட்டுருக்கோம். ஆனால் இருந்தாலும் எனக்கு வந்து அது செட் ஆகலை. வீட்டு எதிர்க்கே கூட ஒருத்தர் கையில் இருக்குது, சரி நம்ம வாங்கியே வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து இது வந்து செடி வந்து நான் வாங்கியிருக்கேங்க. அதே மாதிரியே பாருங்கள், இதோட ஒரே ஒரு விஷயம் மட்டும் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கிறேங்க. மணி பிளான்ட்டு வெத்தலை யாருமே வீட்டு முன்னாடி வைக்காதீங்க. வீட்டு முன்னாடி வந்து ஏன் வைக்கக்கூடாதுன்னா, அது வந்து வாசனை உள்ள செடிங்க மட்டும்தான் வீட்டு முன்னாடி வைக்கணும். ஏன்னா மகாலட்சுமி வந்து வர வழி. இந்த மாதிரி வந்து வாசனை இல்லாத செடிங்களை வைக்காதீங்க. நானும் வந்து ஒரு தப்பு பண்ணியிருந்தேன், மணி பிளான்ட் வந்து முன்னாடி வச்சுருந்தேன், அதுக்கப்புறம் அது வைக்கக்கூடாதுன்னு சொன்னேன். அதனால் வந்து நான் பின்னாடி மாற்றிட்டேன். நீங்களும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தாக்கா எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பாய்ங்க.